அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த மாணவர்களே, நம்முடைய வகுப்பான உசூலு ஸலாசா அதனுடைய தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். சென்ற வகுப்பில் என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கடைசியாக மறுமை நாள், அதாவது உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டு கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு கூலிகள் கொடு கொடுக்கப்படு படுவது மறுமை நாளுடைய ஆரம்ப நிகழ்ச்சியாக இருக்கின்றது, ஆரம்ப சம்பவமாக இருக்கின்றது. அப்போ அதற்குள்ள ஆதாரத்தை பார்த்தோம். அதனை தொடர்ந்து நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னால், யார் ஒருவர் மறுமை நாளை மறுக்கிறார், அவருடைய நிலைப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து காஃபிர். யார் மறுமையில மறுக்கிறாரோ அவர் காஃபிர். என்ன சொல்றார்? ஒமன் கத்தப பில் பஅசி கஃபர். யார் மறுமை நாளை மறுக்கிறாரோ அவர் யாரு? காஃபிர். அதற்கு என்ன ஆதாரம்? வத்தலீலு கௌலுஹு தஆலா, அல்லாஹ்வுடைய வார்த்தை அறுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் ஏழாவது வசனம், ஜஅமல் லதீன கஃபரு அல்ல யுபஅது. காஃபிர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அவர்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்பட மாட்டார்கள் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். ஆனா அப்படி கிடையாது. நபியை நீங்க சொல்லுங்க, குல் நபியை நீங்க சொல்லுங்க, பலா வரப்பி, அல்லாஹ்வின் மீது என்னுடைய இறைவன் மீது சத்தியமாக, லதுபஅசுன்ன, நீங்கள் எழுப்பப்படுவீங்க, வல சும்ம லதுனப்பஉன், நீங்க உங்களுக்கு அறிவிக்கப்படும், எதை பத்தி? பிமா அமில்தும், நீங்கள் செய்ததை பற்றி, வதாலிக அலல்லாஹி யசீர், அல்லாஹுக்கு மிக மிக லேசான காரியம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இந்த இடத்துல தெளிவாக என்ன சொல்றாங்க, யார் மறுப்பார்கள், யார் வந்து உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதை மறுப்பார்கள் என்று சொன்னால் காஃபிர்கள் மறுப்பார்கள். அப்போ மறுத்தா அது என்னது? குஃப்ர் ஆயிரும். அதாவது ஈமானை பொறுத்தவரையில் ஈமான்னா என்னது? நம்பிக்கை. நம்ம குர்ஆன் மற்றும் ஹதீஸ்ல எதெல்லாம் நம்ம நம்பிக்கையை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றதோ, மறைவான ஞானம், மறுமை நாளை பற்றி, மலக்குகளை பற்றி, ஜின்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. மறைவான ஞானம் தெரியாத விஷயம் அல்லாஹ்வை பற்றி, இதை இதை அப்படியே நம்பணும். அதில் ஏதாவது ஒன்று நம்ம வந்து நிராகரித்தோம் என்று சொன்னாலும் அது இஸ்லாத்தை நம்ம நம்ம விட்டு இஸ்லாத்தை விட்டு நம்ம வெளியேற்றி விடும். முக்கியமான விஷயம். இதை எல்லாரும் எல்லாமே சொல்கிறாரு, எல்லாத்தையும் நம்புறாரு. ஆனால் நான் என்ன பண்ண மாட்டேன், உயிர் கொடுத்து எழுப்பும் மாதிரி நான் நம்ப மாட்டேன், நான் எல்லாத்தையும் நம்புகிறேன். அப்போ அவர் யார்? காஃபிர். ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து என்ன சொல்கிறாங்க, வஅர்ஸலல்லாஹு ஜமீஅ ருசுலி முபஷ்ஷிரீன வ முன்திரீன். எல் எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் வந்து எதுக்கு எப்படி அனுப்பிச்சான் அப்படின்னு சொன்னால், சுபச்செய்தி சொல்லக்கூடியவர்களாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்களாகவும் அல்லாஹ் அனுப்பிச்சான். அதான் அவங்களுடைய தலையான கடமை. அதுக்கு என்ன ஆதாரம்? நான்காவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனம், ருசுலம் முபஷ்ஷிரீன முன்திரீன லி அல்லா யகூன லின்னாசி அலல்லாஹி ஹுஜ்ஜத்தும் பஅத ருசுல். ரசூல்மார்களை எப்படி நாங்கள் அனுப்பிச்சோம் அப்படின்னு சொன்னால், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்களாகவும் சுபச்செய்தி, நரகத்தை பற்றி எச்சரிக்கை செய்பவர்கள், சொர்க்கத்தை பற்றி சுபச்செய்தி சொல்லுவாங்க.
சரியா? லி அல்லா யகூன லின்னாஸ், எதற்குன்னு சொன்னால் மனிதர்களுக்கு அலல்லாஹி ஹுஜ்ஜா, அல்லாஹ்வின் மீது எந்த ஒரு ஆதாரமும் அல்லாஹ்வின் மீது எந்த ஒரு அதிகாரமும் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி நாங்கள் இதனை நாங்கள் ரசூல்மார்களை அனுப்பிச்சோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்ல அல்லாஹ் என்ன ஒரு ஆதாரம் இருக்கக்கூடாது அப்படின்னா, நாளை மறுமை நாளை அல்லாஹ் நீ எங்களுக்கு எந்த ஒரு விஷயம் எங்களுக்கு சொல்லலை, எங்களுக்கு இந்த செய்தி வரலை, எங்களுக்கு எந்த ஒரு தூதரையும் நீ அனுப்பலை, அப்படின்னு எப்படி நீங்கள் தண்டிக்க போகும் அப்படின்னு அல்லாஹுக்கு நம்ம கேள்வி கேட்டக்கூடாதுல்ல. அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவான்னு சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு இந்த செய்தியை போகுமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்குவான். சரியா? அதுதான் இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அதாவது நபி இந்த இதில் சொல் இதுதான் என்ன சொல்றாரு, எல்லா நபிமார்களும் கண்டிப்பாக அவருடைய முக்கிய தலைய தலையான கடமை என்ன? அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வது, நரகத்தை பற்றி சொர்க்கத்தை பற்றியுள்ள சுப செய்தி சொல்வது. அடுத்தவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, வ அவ்வலுஹும் நூஹுன் அலைஹிஸ்ஸலாம், முதலாவது தூதர் இருக்கார், அவர் யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முதலாவது தூதர். என்னங்க ஒரு கேள்வி கேட்கலாம், முதலாவது தூதர் ஆதம் நபி தானே? ஆதம் வந்து நபி, தூதர் கிடையாது. அப்போது நம்ம ஏற்கனவே இதை பற்றி நம்ம பேசி பேசியிருக்கோம். தூதர் வேற, நபி வேற, ரசூல் வேற, நபி வேற. அதாவது ரசூல் என்பவர் அதிகப்படியான பொறுப்புகள் கொடுக்கப்பட்டவர். உதாரணமாக ரசூல் என்பவர் யார் அப்படின்னு சொன்னால் முஷ்ரிக்கீன்களுக்கு அனுப்பக்கூடியவர். அவருக்கு புதுமையான வேதம் கொடுக்கப்படும், புதுமையான ஷரியத் கொடுக்கப்படும். ஷரியத்துன்னு சொன்னால் சட்டத்திட்டங்கள். ஆனால் நபி என்பவர் முன் சென்ற அந்த வேதங்களை பின்பற்றக்கூடியவராக இருப்பார் இருப்பார் முன் சென்ற ஷரியத்தை பின்பற்றக்கூடியவராக இருப்பார். அதே போல் அவர் வந்து யாருன்னு சொன்னால் காஃபிர்களுக்கு அனுப்பப்பட மாட்டார். அவர் அவர் வந்து முஸ்லீம்களுக்கு, அல்லாவை பற்றி தெரிந்தவர்களுக்கு. ஆனால் மக்கள் எப்படி இருப்பாங்க? ஹராமில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு, பாவம் செய்யக்கூடிய மட்ட மக்களுக்கு அனுப்ப அனுப்பப்படுபவர் நபி. அப்போது அப்படி பார்த்தா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து நபி. ஏன்னா அவங்க காலத்தில் இது என்ன இல்லை, ஷிர்கு கிடையாது. அப்போ எல்லாருமே முஸ்லீமாக தான் இருந்தாங்க. அப்புறம் ஒரு பத்து நூற்றாண்டு கழிச்சு தான் ஷிர்கே வருது. அப்புறம் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அதனால தான் முதலாவது ரசூல் யாருன்னு சொன்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், முதலாவது நபி யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். சரியா? வ ஆஹிருஹும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கடைசி தூதர் யாரு அப்படின்னு சொன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஹுவ காத்தமுன் நபியின், அவர்தான் நபிமார்களுடைய முத்திரை, கடைசி நபி. அதுக்கப்புறம் நபி கிடையாது. வ தலீல் அல அன்ன அவ்வலஹும் நூஹுன் அலைஹிஸ்ஸலாம், அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான் முதலாவது நபி என்பது, ரசூல் என்பதற்கான தலீல் என்ன, ஆதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே நான்காவது அத்தியாயத்தினுடைய நூற்றி அறுபத்தி மூணாவது வசனத்தில் இன்னா அவ்ஹைனா இலைக கம அவ்ஹைனா இலா நூஹி வன் நபியீன மின் பாதி. அல்லாஹ் என்ன சொல்கிறான், நபியே உங்களுக்கு நாங்கள் வஹி அனுப்பினோம். எப்படி அனுப்பினோம் அப்படின்னு சொன்னால், எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு அனுப்பினோனோ அதே போல் அதற்கு பிறகு வந்த நபிமார்களுக்கு நாங்கள் அனுப்பினோமோ அதே போல் உங்களுக்கு அனுப்பினோம். அப்போ இங்கே வந்து அல்லாஹ் யாரை முதல்ல முதலாவது தூதராக அல்லாஹ் வந்து இங்கே காட்டுகிறான் அப்படின்னு சொன்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காட்டுறான். அதாவது முதலாவது தூதர்.
சரியா விளங்குதா இன்ஷா அல்லாஹ்? அடுத்தது வந்து வகுல்லு உம்மத்தின் பஅஸ அல்லாஹு இலைஹா ரசூலா, ஒவ்வொரு உம்மத்திற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ரசூலை அனுப்பினான், ஒரு சமுதாயத்திற்கும். மின் நூஹின் இலா முஹம்மத், நூஹ் அலைஹிஸ்ஸலாம்லேருந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து அவங்க வரைக்கும் எல்லா சமுதாயத்திற்கும். குர்ஆன்ல சொல்லப்பட்டது இருபத்தி ஐந்து, சொல்லப்படாத நபிமார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ எல்லா சமுதாயத்திற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ணிட்டான், அவங்க இஸ்லாத்தை பற்றி எத்து வைக்கக்கூடிய ஒரு தூதரை அனுப்பியிருக்கான். அவங்களுடைய வேலை என்ன? யஅமுருஹும் பிஇபாதத்தில்லாஹி வஹ்தா, அதாவது அவங்க வந்து சுபச்செய்தி சொல்லக்கூடியவராக இருப்பாங்க, எச்சரிக்கை, அது வந்து அவங்களுடைய சுபாவம். அவங்களுடைய அடிப்படையான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யஅமுருஹும் பி இபாதத்தில்லா, அல்லாஹை மட்டும் வணங்க வேண்டும் என்பதை அவர்கள் கட்டளையிடுவார்கள். அதே போல வயன்ஹாஹும் அன் இபாதத்தி தாகூத், தாகூத்திலிருந்து விலகி இருப்பதற்கு அவர்கள் வந்து முயற்சி செய்வாங்க. அதாவது தாகூத்திலிருந்து விலகி இருப்பதை அவர்கள் தடுப்பார்கள், அதாவது தாகூத்தை விட்டு தடுப்பார்கள். சரி, இங்கே தாகூத் என்றால் என்ன ஒரு கேள்வி வரும், கரெக்டா? தாகூத் என்றால் அல்லாவை தவிர வணங்கப்பட்ட தவறான கடவுள்கள் அப்படின்னு சொல்லலாம். அல்லாஹ் அல்லாவை தவிர வேற ஏதாவது தவறான கடவுள்கள் வணங்கப்பட்டால், அது முக்கியமாக அந்த கடவுள்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனக்கு அந்த இபாதத் செய்வதை விருப்பப்பட்டோ அதில் அவங்களுக்கு ஆதரவு வை வைப்பதோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாகூத்தினுடைய வரையறை. சரியா? அப்போ சுருக்கமாக சொல்லணும்னா அல்லாஹ்வை தவிர வணங்கப்படக்கூடிய தவறான கடவுள்கள் அப்படின்னு சொல்லலாம். சரியா? அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை தவிர வணங்கப்பட அப்போ அவங்களும் தாகூத்தா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜீசஸ் என்று சொல்கிறாங்கல்ல, அவங்க வந்து வணங்கப்பட்டார்கள், ஆனால் அவங்க தடுத்தாங்க, அவங்க அதற்கு விருப்பம் இல்லை. ஸோ இங்கே டெஃபினேஷன் என்ன வருது? விருப்பம் என்று வருது. அவர்கள் வணங்கப்படுவதை விரும்புவார்கள். சரியா? அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் இதில் கிடையாது. அப்போ தாகூத்னா இதெல்லாமே தவறான கடவுள்கள் அப்படின்னு சொல்லலாம். சரியா? அப்போ தாகூத்தை விட்டு விலகுவது அவங்களுடைய விலக்குவது விலக்குவது அவங்களுடைய வேலையாக இருந்துச்சு. வ தலீல், என்ன ஆதாரம்? எல்லா நபி எல்லா சமுதாயத்திற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயம் இந்த மார்க்கத்தை எடுத்துரைத்து விட்டார். என்ன ஆதாரம்? பதினாறாம் அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஆறாவது வசனம், வலகத் பஅத்னா ஃபீ குல்லி உம்மத்திர் ரசூலா, எல்லா உம்மத்திற்கும் ஒரு ரசூலை நாங்கள் அனுப்பினோம். அவங்களுடைய வேலை என்ன? அனிஅபுதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத், அவங்க அல்லாஹ் மட்டும் வணங்க வேண்டும் என்பதை சொல்லுவாங்க. வஜ்தனிபுத் தாகூத், தாகூத்தை விட்டு விலகி இருப்பதை அவங்க சொல்லுவாங்க. சரியா? இப்போ ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா உம்மத்திற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் அனுப்பினா அப்படின்னு சொன்னால், உலகத்தில் யாராவது இந்த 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 செய்தியை, இந்த மார்க்கத்தை கேட்டிராமல் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா இருப்பாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னென்னா, அவங்க இந்த மார்க்கம் செய்தி அவங்களுக்கு வந்திருக்காது. இப்போது அமேசான் காடில் இருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு தீவு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த செய்தி வராமல் இருக்கும். வாய்ப்பு இருக்கானா? ரொம்ப குறைவான இது வாய்ப்பு இருக்கானா அவங்களுக்கு. அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் வருது, அவங்க வந்து அஹ்லுல் ஃபித்ரா. அவங்க யார்? அஹ்லுல் ஃபித்ரா. அதாவது அவங்க வந்து இந்த செய்தி வராமல் இருக்கலாம். என்ன செய்தி வராமல் இருக்கலாம்? அவங்களுக்கு வந்து இந்த மார்க்கத்துடைய செய்தி வராமல் இருக்கலாம். இப்போது சோஷியல் மீடியா அதெல்லாம் இருக்குது. ஆனால் சில நேரங்கள் என்ன இருக்குன்னு சொன்னால் செய்தி வராமல் இருக்கலாம். இப்போ அவங்க வந்து அவங்களுடைய நிலைமை என்னென்னா, அவங்க அப்படியே இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னால் மறுமை நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள வந்து தனியாக அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துரைக்க மாதிரி ஒரு ஒரு செட்டப் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பண்ணி, அப்போ அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க, இஸ்லாத்தை மறுத்தாங்கன்னா நரகத்துக்கு போவாங்க. அப்போ என்ன அந்த நேரத்தில் அவங்க எல்லாரும் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு கேட்கலாம். அதை பார்த்துட்டு தான் அப்படி இல்லை, அது அல்லாஹ்வுடைய தனி செட்டப்பு. சரி, அது நம்ம வந்து சொல்ல முடியாது. அப்போ இங்கே என்ன அல்லாஹ் சொல்லணும்னா, எல்லா உம்மத்துக்கும் ரசூலா அனுப்புகிறோம். முகமது சல்லாஹ் முடிஞ்சு இல்லை உம்மத்து ரசூல் சல்லாஹ் வந்துட்டாங்க. அதே போல் எல்லா உம்மத்திற்கும் ரசூல் சல்லா ஒரு ரசூலை அனுப்பினோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். சரியா? அதே போல் வஃப்தரதல்லாஹு அலா ஜமீஇ அல் இபாத், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா அடியார்களுக்கும் அல் குஃப்ர பித்தாகூத், தாகூத்தை விட்டு விலகி இருப்பதையும், அதாவது தாகூத்தை நிராகரிப்பதையும், அல்லாஹ் மீது ஈமான் கொள்வதையும் அவர் அல்லாஹ் எல்லார் மீதும் கடமையாக்கியிருக்கான். தாகூத்தை குஃப்ர் செய்வதையும் அல்லாஹ் மீது ஈமான் கொள்வதையும் என்ன பண்ணிட்டான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக்கியிருக்கான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஸோ இன்ஷா அல்லாஹ் தாகூத் என்றால் என்ன, அதனுடைய விளக்கம் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் இன்னும் விரிவாக அடுத்த கடைசியான ஒரு ஆடியோவில் பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.